I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
வணக்கம் நண்பர்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த சேனலுடைய அப்டேட் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும்.
வணக்கம் நண்பர்களே, கர்ப்பத்தை காக்கும் கர்ப்ப ரட்சாம்பிகை தாயை பற்றி பார்க்கலாம். இன்றைய காலங்களில் திருமணமாகி பல்வேறு காரணங்களால் குழந்தை பாக்கியம் இல்லாமல் பலரும் தவிக்கின்றனர். அவர்கள் அனைவருக்கும் ஒரு வரப்பிரசாதமாக உள்ளவர் தஞ்சை அருகே உள்ள திருக்கருகாவூர் என்னும் இடத்தில் குடிக்கொண்டிருக்கும் கர்ப்பரட்சாம்பிகை அல்லது முல்லைவன நாயகி என்னும் பார்வதி தேவி தன்னை நாடி வரும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அவர்களுடைய கர்ப்பத்தை காத்து குழந்தை பேறு அளிக்கின்றார். இக்கோயிலுக்கு ஒரு முறை வந்து இந்த அம்மனை மனதார வேண்டிக் கொண்டு வேண்டுதல் வைத்தால் நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேண்டுதல் நிறைவேறி குழந்தையுடன் வரும் தம்பதியரின் மூலம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. இங்கு குழந்தை பாக்கியம் வேண்டி வரும் தம்பதியர் அன்னையின் சன்னதியில் நெய்யினால் படிமொழுகி கோலமிட்டு பிரார்த்தனை செய்து கொண்டு அம்பாளை வேண்டிக் கொண்டு தரப்படும் வெள்ளியினால் ஆன ஸ்கந்தர் உருவத்தினை தனது முந்தானையில் பெற்று தங்கத் தொட்டியில் இட்டு கணவன் மனைவி இருவரும் அம்பாள் சன்னதியை ஒரு முறை வலம் வந்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். அம்பிகையின் திருப்பாதங்களில் வைத்து தரப்பட்ட அந்த நெய்யினை பெற்றுக்கொண்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் அந்த நெய்யினை விரத முறைப்படி உண்டு வர நிச்சயம் பிள்ளை பாக்கியம் உண்டாகும். சரியான வகையில் விரதம் இருந்து பெற்ற குழந்தையை பிரார்த்தனையின்படி தம்பதியர் குழந்தையுடன் வந்து குழந்தையினை தங்கத் தொட்டிலில் இட்டு தங்களது பிரார்த்தனையை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். சில தம்பதியினர் துலாபர வேண்டுதலையும் செய்து பிரார்த்தனையை நிறைவேற்றுகின்றனர். துலாபரம் என்றால் எடைக்கு எடை, தங்களுடைய குழந்தைக்கு எடைக்கு சமமாக பழங்களையோ அரிசி மற்ற தானிய வகைகளையோ கொடுத்து தங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றுகின்றனர். இக்கோயிலில் திருமண பாக்கியம் தடைபடுபவர்களுக்கு திருமண பாக்கியம் பெற அம்பிகை சன்னதியில் நெய்யினால் படிமொழுகி பிரார்த்தனை செய்து கொண்டால் விரைவில் திருமண பாக்கியம் கிடைக்கும். இத்திருத்தலம் தஞ்சையிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருக்கருகாவூர் என்ற ஊரில் அமைந்துள்ளது. இதற்கு பேருந்து வழித்தடங்கள் பதினாறு முப்பத்தி நாலு நாற்பத்தி நாலு. கும்பகோணம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் இக்கோயில் அமைந்துள்ளது. இங்கிருந்து பேருந்து வழித்தடம் எண் பதினொன்று இருபத்தொம்போது. இந்த ஊரிலிருந்தும் திருக்கருகாவூர் அடைய சுமார் ஒரு மணி நேரம் ஆகும். அதாவது கும்பகோணத்திலிருந்தும் தஞ்சையிலிருந்தும் திருக்கருகாவூர் என்ற அம்மனை பார்ப்பதற்காக நீங்கள் சென்றீர்கள் என்றால் இருபது கிலோமீட்டர் தூரமும் அதேபோல் சராசரியாக ஒரு மணி நேரமும் ஆகும். மேலும் குழந்தை பாக்கியம் பெற நெய் மந்திரித்து கொடுப்பார்கள்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கரு உண்டாவதற்கு அம்பாள் பாதத்தில் நெய் பிரசாதம் வைத்து மந்திரிக்க வேண்டும். மந்திரித்த நெய் பிரசாதத்துடன் அரை கிலோ சுத்தமான நெய் கலந்து வைத்து கொள்ள வேண்டும். இந்த நெய்யை தினமும் இரவு தூங்க செல்லும் முன் அருள்மிகு கர்ப்பரட்சாம்பிகை அம்பாளை நினைத்து வணங்கி தம்பதிகள் சாப்பிட வேண்டும். தம்பதிகள் என்றால் கணவன் மனைவி இருவரும். இப்படி தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் சாப்பிட வேண்டும். இதை ஒரு மண்டலம் என்று கூறுவார்கள். கணவனால் தினமும் நெய் சாப்பிட முடியாவிட்டாலும் மனைவி தொடர்ந்து சாப்பிட்டு வரவும். நெய் சாப்பிடும் காலங்களில் உணவில் மற்றும் இதர பழக்க வழக்கங்களில் பத்தியங்களோ கட்டுப்பாடுகளோ இல்லை. இதர மருந்துகள் சாப்பிடுபவர்கள் அதனையும் சாப்பிடலாம். ஆனால் ஒன்று, பெண்கள் மாதவிலக்கு காலங்களில் ஐந்து நாட்கள் நெய் சாப்பிடக்கூடாது. இவ்வாறு செய்து வந்தால் கர்ப்பரட்சாம்பிகை அம்பாளின் அருளால் மகப்பேறு உண்டாகும், குழந்தை செல்வம் கிடைக்கும். நேரில் வர இயலாத வெளியூர் அன்பர்கள் ஆலய நிர்வாகிக்கு நூறு ரூபாய் மணி ஆர்டர் மூலம் அனுப்பி தபால் மூலம் மந்திரித்த நெய் பிரசாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இருப்பினும் நேரில் வந்து அம்மனை தரிசித்து பின் பெறக்கூடிய நெய்க்கு மகத்துவம் உண்டு. எனவே குழந்தை பேறு வேண்டும் என்ற தம்பதியர்கள் அம்பாளை நேரில் தரிசித்து நெய் பிரசாதம் பெறுவதே சிறப்பு. மேலும் சுகப்பிரசவம் அடைய விளக்கெண்ணெய் மந்திரித்து கொடுப்பார்கள் இந்த அம்மன் கோயிலில். கர்ப்பிணி பெண்கள் சுகப்பிரசவம் அடைய இத்திருக்கோயிலின் கர்ப்பரட்சாம்பிகை திருப்பாதத்தில் விளக்கெண்ணெய் வைத்து மந்திரித்து கொடுக்கப்படுகிறது. இந்த விசேஷமான எண்ணெய் பிரசவ வலி ஏற்படும் போது கர்ப்பிணியின் வயிற்றில் தடவினால் எந்த விதமான கோளாறுகளோ பேறுகால ஆபத்துகள் பின்விளைவுகள் இல்லாமல் சுகப்பிரசவம் ஆகும் என்பது நெடுங்கால நம்பிக்கை. இந்த நம்பிக்கை இதுவரை வீண் போனதில்லை என்கிறார்கள் இக்கோயிலுக்கு வரும் பக்தர்கள். திருக்கருகாவூர் தலத்தின் நாயகி வரப்பிரசாதி. அவளுடைய அருளை பெற்றால் விவாக பிராப்தி கிட்டும், தேக ஆரோக்கியம் பெறலாம், புத்திர பாக்கியத்தையும் வேண்டுவோருக்கு நல்குவாள், சௌபாக்கியங்களையும் வழங்குவாள். தர்மத்தை காக்கும் தலைவியாக தாயாக கருவை காக்கிற கர்ப்பரட்சாம்பிகை திருக்கருகாவூரில் தரிசித்து வரம் பெறலாம். திருமணமாகி பல ஆண்டுகள் கழித்தும் குழந்தை வரம் இல்லாதவர்கள் இத்தலத்தில் வந்து வழிபடுவதற்கும் கர்ப்பிணி பெண்கள் சுகப்பிரசவம் அடைவதற்காக செய்யும் பிரார்த்தனைக்கும் புகழ்பெற்றது இத்தலம். மேலும் மாதவிடாய் கோளாறு உள்ள பெண்கள், கர்ப்பப்பை சம்பந்தமான நோயுள்ள பெண்கள், திருமணம் தடைபடும் பெண்கள் ஆகியோரும் இத்தலத்திற்கு பெருமளவில் வந்து வழிபட்டு தங்கள் பிரச்சனைகள் நீங்கள் பெறுகின்றனர். தீராத நோய் உடையவர்கள், குறிப்பாக சரும நோய் உள்ளவர்கள் சுவாமிக்கு புனுகு சட்டம் சாத்தி தம் நோய் நீங்க பெற்று வருகிறார்கள். இன்று இன்றளவும் நடைபெற்று வரும் கண்கூடான இது உண்மையாகும். இத்தலத்து முல்லைவனநாதனை வணங்குவோர்களுக்கு துயரம் நீங்கி மன அமைதி கிடைக்கும். மேலும் வேலைவாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு ஆகியவற்றுக்காகவும் இங்கு பிரார்த்தனை செய்தால் சுவாமி பக்தர்களது வேண்டுதல்களை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார்.
கர்ப்பரட்சாம்பிகை அம்மாளை சந்திக்கக்கூடிய முகவரி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. நண்பர்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளவும். குழந்தை பாக்கியம் பெற சில ஸ்லோகங்களை பக்தியுடன் தினமும் அம்பாளை நினைத்து கூறி வருவதற்கு ஸ்லோகங்களை பிடிஎஃப் என்ற இபுக் வழியாக நீங்கள் படித்து பயன்பெறலாம். நீங்கள் டவுன்லோடு செய்வதற்கான லிங்கும் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. குழந்தை பாக்கியத்தை அளிக்கும் கர்ப்பரட்சாம்பிகை வழிபாடு முறைகளை மேலும் சில பற்றி அறியலாம். யாருக்கு இதுவரை குழந்தை பாக்கியம் ஏற்படவில்லையோ அல்லது யாருக்கு கருச்சிதைவு ஏற்படுகிறதோ அந்த பெண் தன்னுடைய கணவருடன் திருக்கோயிலுக்கு ஒரு வியாழக்கிழமை என்று வர வேண்டும். மேலும் சில வழிகாட்டு நெறிமுறைகளை பார்க்கலாம். குழந்தை பாக்கியத்தை அளிக்கும் கர்ப்பரட்சாம்பிகை வழிபடும் முறைகளை பற்றி பார்ப்போம். யாருக்கு இதுவரையில் குழந்தை பாக்கியம் ஏற்படவில்லையோ அல்லது யாருக்கு கருச்சிதைவு ஏற்படுகிறதோ அந்த பெண் தன்னுடைய கணவருடன் இத்திருக்கோயிலுக்கு ஒரு வியாழக்கிழமை என்று வர வேண்டும். இக்கோயில் அலுவலகத்தில் உரிய பணம் செலுத்தி கீழ்கண்ட பொருட்களை வாங்க வேண்டும். பதினோரு நெய் விளக்குகள், அகல் விளக்கு, சுத்தமான பசுநெய் உள்ள பாட்டில் இரண்டு, குழந்தை பாக்கிய அர்ச்சனை டிக்கெட். இக்கோயிலுக்கு வெளியே விற்கப்படும் தேங்காய், பழம், பூ உள்ள அர்ச்சனை தட்டு ஒன்றையும் விலைக்கு வாங்க வேண்டும். இந்த பதினோரு நெய் விளக்குகளில் ஒன்றை கற்பக விநாயகர் சந்நிதியிலும், ஒன்றை முல்லைநாதர் சந்நிதியிலும், மற்ற விளக்குகளை கர்ப்பரட்சாம்பிகை சன்னதியிலும் கிழக்கு நோக்கி ஏற்ற வேண்டும். இதை முக்கியமாக கடைபிடிக்க வேண்டும். மேற்கண்டவற்றை தம்பதிகள் இருவரும் கர்ப்பரட்சாம்பிகை சன்னதிக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். இவ்வாறு பதினோரு நெய் விளக்குகளை மேற்கண்ட முறையில் மூன்று சன்னதிகளையும் ஏற்றுவதால் உங்களுடைய வம்ச தோஷம் நீங்கும். பிறகு கர்ப்பரட்சாம்பிகை சன்னதியில் உள்ள அர்ச்சகரிடம் பசு நெய் பாட்டில் இரண்டு, அர்ச்சனை டிக்கெட், அர்ச்சனை தட்டு ஆகியவற்றை கொடுத்து தம்பதிகள் இருவரும் தங்கள் பெயர், பிறந்த நட்சத்திரம் முதலியவற்றை அந்த அர்ச்சகர்களிடம் சொல்ல வேண்டும். அந்த பசு நெய்யை கர்ப்பரட்சாம்பிகையின் பாதத்தில் வைத்து அர்ச்சகர் அர்ச்சனை செய்வார். அர்ச்சனை செய்யப்பட்ட அந்த பசுநெய்யை அந்த தம்பதிகள் வீட்டுக்கு எடுத்து வந்து அத்துடன் சுத்தமான பசுநெய்யை கலந்து தம்பதிகள் இருவரும் இரவில் மட்டும் நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் சாப்பிட வேண்டும். வீட்டு தூரம் உள்ள அந்த நாட்களில் இந்த நெய்யை அந்த தம்பதிகள் சாப்பிடக்கூடாது. இந்த பரிகாரம் மூலமாக இந்த தம்பதிகளுக்கு புத்திர தோஷம் நீங்கி குழந்தை பாக்கியம் ஏற்படும்.